மதுரையில் நடக்கவுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணத்தில் பங்கேற்குமாறு டாக்டர் ப.சரவணன் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை நடந்தே சென்று பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி அழைப்பு விடுத்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையொட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி செப்டம்பர் ஒன்று முதல் நான்காம் தேதி வரை மதுரை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜெய்ஹிந்த்புரம் உள்ளிட்ட பகுதியில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளை சந்தித்த அதிமுக மருத்துவர் அணி இணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் சரவணன் மதுரையில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டு எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணத்தில் பங்கேற்குமாறு இனிப்புகளுடன் மக்களுக்கு நோட்டீஸ் வழங்கி அழைப்பு விடுத்தார். இந்த நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பொதுமக்களிடம் பேசிய டாக்டர் சரவணன், நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் சிறப்பான ஆட்சியை வழங்கியதாகவும் மதுரை மாவட்டத்திற்கு எண்ணற்ற பல திட்டங்களை தந்ததாகவும் கூறினார். ஆகவே EPS-ன் எழுச்சி பயணத்தில் பொதுமக்களும் வியாபாரிகளும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.